திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பதியே பதியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும்
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இன்னைக்கு பாடல் அறுபத்தி ஆறு,
பழனித்தலம்.
அருத்தி வாழ்வோடு பழனித்தல திருப்புகழ். வாங்க இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னையும் பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா தனிப்பட்ட விமர்சனம்லாம் பண்ணாதீங்க. வந்தீங்களா திருப்புகழோ தேவாரமோ கேளுங்க. முக்கியமானதை கேட்குறத விட்டுட்டு உங்களுக்கு ஏன் இவ்வளோ நகை, நீங்கள் சிவத்தை உணருங்க. நீங்கள் உணருங்க. நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா சந்தோஷம். உணர்ந்தவங்க அடுத்தவங்கள பற்றி குறை கூறக்கூடாது, அதுவே பெரிய பிழை. சரியா? வாங்க இன்றைக்கி நாம் திருப்புகழை பாடுவோம். அன்பும் ஆதரவும் கொடுக்குற உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
வணக்கம்.
மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருத்தி வாழ்வொடு பழனித்தல திருப்புகழ் அறு அறுபத்தி ஆறு.
வருக.
தனத்த தானன தனதன தனதன தனதானா. அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுற மகவோடு வளநாடும் தரித்த ஊரும் மெய்யன மன நினைவது நினையாது உந்தன்னை பரவியும் வழிபடு தொழிலது தருவாயே.
வளநாடும் தருவாய் தருவாய் தொழுது தருவாய். இருபாதம்.
எருத்திலேறிய இறையவர் செவிபுக உபதேசம் இசைத்த நாவின இதனுற குரமகள் இரு பாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிகொள் ஆறிரு புய பழனியுளுரை பெருமாளே. பதிகொள் ஆறிரு புய பழனியிலுரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
அருத்தி வாழ்வொடு ஆசையை வருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையில் தனகிய மனைவியும் சரசம் செய்யும் மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் சுற்றத்தாரும் நண்பர்களும் இதமுறு மகவோடு இன்பம் நல்கும் குழந்தைகளும் வளநாடும் வாழ்கின்ற செழிப்பான நாடும் தரித்த ஊரும் குடிபுகுந்த ஊரும் மெய்யென மன நினைவது நிரந்தரம் என்று மனம் நினைக்கும் பொய் எண்ணத்தை நினையாது உந்தன்னை பரவியும் நினைக்காமல் உன்னையே நினைத்தும் துதித்தும் வழிபடு தொழிலது தருவாயே.
சுற்றத்தாரும்
வழி வழிபடுகின்றதுமான தொழிலை எனக்கு நீ தர வேண்டும். எரித்திலேறிய இறையவர் ரிஷபமாகிய நந்தியை வாகனமாக கொண்டு ஏறிய சிவபெருமானின் செவி புக உபதேசம் செவிக்குள் புகுமாறு வேத மந்திரத்தை உபதேசம்
கொண்டு செவிக்குள் புகுமாறு வேத உபதேசம் செய்த
இசைத்த நாவின மொழிந்தருளிய இனிய நாவினை உடையவனே. இதனொரு குறமகள் இருபாதம் தினைப்புனத்தின் பரணில் இருந்த வள்ளியின் இரு பாதங்களையும் பறித்த சேகரா தாங்கிய திருமுடியை உடையவனே.
திருத்தம் பரணியில் இருந்த பரணில் இருந்த தாங்கிய திருமுடி
மகபதி தரவரு தெய்வ யானை தேவேந்திரன் செய்த தவத்தினால் அவதரித்த தேவ யானை பதிகொள் ஆறிரு புய
வேந்திரன் செய்த தவத்தினால் கணவனாக கொண்ட
கணவனாக கொண்ட பன்னிரு புயத்தவனே. பழனியில் உரை பெருமாளே, பழனியில் வாழும் பெருமாளே.
பெருமாளே, பழனியில் வாழும் பெருமாளே.
எவ்வளோ அருமையான விளக்கம் கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? இன்னைக்கு சின்ன பாடல்ன்றதுனால பாடலோடைய விளக்கம் படித்தேன். அதுக்கு முன்ன அது போல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். விளக்கத்தை கோர்வையாக படிக்கலாம், பாட்டையும் தனியாக பாடலான்றதுனால தான் அப்படி விட்டுட்டேன். பாருங்க, நிரந்தரம் என்று மனம் நினைக்கும் அதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லை அப்படின்றாரு. முரு முருகப்பெருமானன்ற எல்லாத்தையும் அருணகிரிநாதர் சொல்லி அழுகுறாரு. ஆசையை விருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையில் சரசம் செய்யும் மனைவியும் சுற்றத்தாரும் நண்பர்களும் இன்பம் நல்கும் குழந்தைகளும் வாழ்கின்ற செழிப்பான நாடும் குடிபுகுந்த ஊரும் இதெல்லாம் நிரந்தரம்னு நினச்சேன்.
வாழ்கின்ற செழிப்பான நாடும் ஊரும்
ஆனால் இல்லை, உன்னையே நினைத்து துதித்தும் வழிபடுகின்றதுமான தொழிலை எனக்கு நீ தர வேண்டும். எனக்கு நிரந்தரமாக உங்களுடைய திருவடியை நினைக்கிறதுக்கும் அதை வழிபாடு பண்ணுறதுக்குமான திருவருளை நீங்கள் தாங்க.
சிவபெருமானுக்கு செவிக்குள் புகுமாறு வேத மந்திரத்தை உபதேசம் செய்த அந்த நா, இனிமையான அந்த நா உடையவனே, தினைப்புனத்தின் பரணில் இருந்த வள்ளியின் இரு பாதங்களையும் தாங்கிய திருமுடி உடையவனே. அந்த அம்மா பரணையில் உக்காந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த காட்டில்
காட்டில் இது பண்ணுறது காவலுக்கு,
காவலுக்கு. அப்போ அந்த அந்த பரணையில் இருந்தால் தான், இல்லைன்னா புலி சிங்கமெல்லாம் வரும்.
காக்கா குருவி ஓட்டுறதுக்கு,
அங்கே இருந்துக்கின்னு ஆலோலம் பாடுவாங்க. அந்த கம்பு க தினையெல்லாம் வந்து காக்கா குருவிங்க தின்னுட்டு போயிடும்னுட்டு.
குருவி
அப்போ அங்கே இவர் தேடிக்கின்னு போகிறார் இல்லையா, அது சொல்கிறார், தாங்கிய திருமுடியை உடையவனே, அந்த அம்மாவுடைய பாதத்தை தாங்கிய திருமுடியை உடைய உடையவனே அப்படின்றாரு.
பரணையில் தாங்கி
தேவேந்திரன் செய்த தவத்தினால் அவதரித்த தேவயானை. குழந்தை வே பேர் வேணுன்றவங்கெல்லாம் இந்த பாடலை பாடினா அந்த தேவயானை அம்சத்தோடு அழகிய குழந்தை பிறக்கும்.
அவருக்கு இல்லாத வேண்டிக்கு பாடுங்க. தேவயானை வந்து வள்ளிக்கு வள்ளிக்கு திருமணம்
அந்த இந்திரன் தவம் இருந்து தேவயானையை பெற்று மகளாக அவதாரம் பண்ணாங்க. கணவனாக கொண்ட பன்னிரு புயத்தோனே, அந்த தேவயானை திருமணம் முடித்தாங்க இல்லையா, அதையும் சொல்கிறாங்க.
இது போய்
ஆகையினால திருமணம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் வரம் கிடைக்கும்.
திருமணமும்
தேவேந்திரன் செய்த தவத்தினால் அவதரித்த தேவயானை கணவனாக கொண்ட பன்னிரு புயத்தோனே, பழனியில் வாழும் பெருமாளே.
அவருக்கு கல்யாணமும் நடக்கும், குழந்தையும் பிறக்கும். அந்த குழந்தைக்கு குழந்தை குழந்தை
குழந்தையும் பிறக்கும், கல்யாணமும் ஆகும். நம்மளுடைய தீய எண்ணங்கள்லாம் போய் இதுதான் நம்மளுக்கு கூடவே வரும் அப்படின்னு நினச்சிக்கின்னு மனக்கோட்டை கட்டின்னு இருக்கோம் பாருங்கள், அதையெல்லாம் விடுத்து முருகப்பெருமான் மேலே நம்மளுக்கு கவனம் திரும்பணுன்றது இந்த பாடலை பாடினா நம்மளுக்கு வரும்.
கட்டி
திருச்சிற்றம்பலம். அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுற மகவோடு வளநாடும் தரித்த ஊரும் மெய்யன நினைவது நினையாது உன் தன்னை பரவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவர் செவி புகு உபதேசம் இசைத்த நாவின இதனுரு குரமகள் இரு பாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிகொள் ஆறிரு புய பழனியிலுரை பெருமாளே.
இன்னொரு முறை சந்தத்தை பாடுவோம். அருணகிரிநாதர் அருளி செய்த அருத்தி வாழ்வோடு பழனி தல திருப்புகழ். இதுக்கான சந்தம் தனத்த தானன தனதன தனதன தனதானாம் அருத்தி வாழ்வோடு தனகிய மனைவியும் முறவோரும் அடுத்த பேர்களும் இதமொரு மகவோடு வளநாடும் தரித்த ஊருமே என மன நினைவது நினையாதுன் தனப்பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம் இசைத்த நாவின இதனுரு குரமகளிரு பாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிகொள்ளாரிரு புய பழனியிலுரை பெருமாளே. பதிகொள்ளாரிரு புய பழனியிலுரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஆமாம் இன்னைக்கு நம்மளுக்கு சின்ன பாடல்ன்றதுனால
திருத்தணி பழனி தலத்து.
சீக்கிரமாக முடிச்சிட்டோம். முருகப்பெருமானை பற்றி ஒவ்வொரு முறையாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நாளைய தினம் பங்குனி உத்திர திருவிழா. எல்லா முருகன் ஆலயத்திலையும் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவயானைக்கும் திருமணம் நடக்கும். அனைவரும் போய் இறை வழிபாடு, முருக வழிபாடு பண்ணுங்க. எதெல்லாம் நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. உங்களால் அன்னதானம் பண்ண முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்க. இல்லை கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, திருநூல் வாங்கி கொடுக்கறது, அது மாதிரி அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுக்கறது, அது மாதிரி செய்யலாம். அது மாதிரி செய்து வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் நாம் நாங்கள் பங்குனி உத்திரம் கும்பிடுவோம். சிவபெருமானுக்கும் காமாட்சிக்கும், ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சிக்கு நாங்கள் வீட்டில் சாப்பாடு பண்ணி படைப்போம். பங்குனி உத்திரம் அன்றைக்கி காமாட்சி பாதம் வரைஞ்சி வீட்டில் கும்பிடுவோம். அப்படி முருகப்பெருமானுக்கும் காமாட்சி ஏகாம்பரேஸ்வருக்கும் ரொம்ப விசேஷம். அன்றைய நாள் எல்லாருக்கும் சுமங்கலி பெண்களுக்கு கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்கறது, இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது. இருக்கிறவங்க செய்யுங்க, இல்லாதவங்க இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. நம்ம கையில் கிடைச்சது ஒரு டம்ளர் பால் சர்க்கரை போட்டு நல்லா சுண்ட காய்ச்சி முருகப்பெருமானுண்ட வச்சு ஆரத்தி பண்ணுங்க. அதுவே உங்களுடைய உங்களுடைய எண்ணத்தை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய நைவேத்தியமாக அமையும். முருகா எனக்கு இதுதான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி வச்சு வேண்டிக்குங்க. மென்மேலும் நான் நல்ல நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு நான் விடாது செய்கிறேன் அப்படின்னுட்டு வேண்டிக்குங்க. வழிபாடு பண்ணுங்க. வேல் இருக்கிறவங்க வேலுக்கு பூஜை பண்ணுங்க. படம் இருக்கிறவங்க படத்துக்கு தொடச்சிட்டு பூ வச்சு பொட்டு வச்சு அவருக்கு கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு உங்களுக்கு முடிஞ்சது திருப்புகழ் பாட முடிஞ்சால் பாடுங்க. இல்லை எதனா ஒரு பாட்டு இல்லை போட்டுட்டாவது கேளுங்க. கேட்டுட்டு முருகப்பெருமானை மனமுருக வேண்டி நைவேத்தியம் வச்சு தீபார்த்தனை பண்ணுங்க. இல்லையா வடித்த சாதம், அதை தான் நான் முதல் முதல் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கும் போதே இந்த வீடியோக்கள்லாம் தான் போட்டேன். ஒரு கரண்டி சாதம் நம்ம தினந்தோறும் சமையல் செய்யாமல் இல்லை, ஒரு கரண்டி சாதம் அள்ளி வச்சு அது மேலே ஒரே ஒரு வெள்ளை கட்டி வச்சு இன்றைக்கி என் கையில் கிடச்சது உங்களுக்கு நான் பிரசாதமாக கொடுக்குறேன், சாப்பிடுங்க, உங்களுக்கு அன்னம் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சு நிவேதனம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நமக்கு அன்னத்துக்கும் நம்ம கட்டுற துணிக்கும் குறை இருக்காது. இதெல்லாம் செய்து வர வீட்டில் நன்மை நடக்கும், நல்லதே நடக்கும். அதையெல்லாம் செய்துக்கிட்டு வாங்க. நான் இன்னமும் நான் வடித்த சாதம் உடனே எடுத்து நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம். எடுத்து அங்கே சாமியாண்ட தீபார்த்தனை பண்ணிட்டு தான் நான் சாப்பிடுவேன். வடித்த சாதத்தை எடுத்து போய் அவர்கிட்ட காமிச்சிட்டு, அப்பா உன் கண் பட்டு அது பிரசாதமாக மாறணும், நாங்கள் சாப்பிட்டோம்னா அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது, நீ பார்த்த பிறகு நாங்கள் சாப்பிட்டா எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஆயுளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதை செய்துட்டு தான் சாப்பிடுவேன். நீங்களும் அது மாதிரி செய்து இறைவனை வழிபாடு பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.